ஏன்னா பிறந்து நான் அனாதையாயிட்டேன். பெத்த தாய் இருந்தா பால் ஊட்டி சீராட்டி பக்குவமா பால் ஊட்டி சீராட்டி பாங்கா வளர்த்துவா. கண்ணே மகனே மகனேன்னு செல்லமா வளர்த்திருப்பான். நான் சாவு நீ வெளியாடா.
சாவுடா அமீரத்துக்குள்ள எப்படா சாவு நாளைக்கா?
துணிந்தாலே போட்டாதே.
மகனே
பெரிய குழி வெட்டி அந்த அக்கனி தீ மூட்டி அந்த அக்கனியில் இறங்காமலே நான் எகறணும்.
என்னம்மா சாவல?
நான் சாவுனா பெருமாள் குரல் கேட்குது.
அது நான் கறிக்குளம் தின்னுபிட்டேங்க பின்னாலத்தான்.
குழம்பு இல்லை. கண்ணே மகனே மகனே சாகாதா சாகாதா அப்படி ஒரு சத்தம்டா. என்ன பண்ணணும்? அதனால யாரா இருப்பாங்க பார்க்கலாமா? நீ இப்படி வா, நான் இப்படி வரேன்.
என்ன மயிருக்கு நானும் எங்க அம்மாலாம் கிணறு மூட்டியாட்டக்கிறான்.
இல்லைடா, எங்க உங்கள் அம்மா இருக்குல்ல, அதே மாதிரி எனக்கு அம்மா வேணுமில்ல. எங்கள் அம்மா அங்கே தாங்கிறா, கண்ணே மகனாங்கிறா.
சீக்கிரம் அமைதிடா சாவுங்கடா.
பாப்பலாம் பாப்பலாம். அட்டாடாடே, என்ன மாதிரியா இருக்கிறா எங்கள் அம்மா. நான் எப்படி அதே மாதிரி எங்கள் அம்மா இருக்கிறா. இருந்தாலும் எங்கள் அம்மாவை பார்த்தவன அம்மா தாயே பெற்றவளே சமாளாக சரணம் அம்மா தாயே என்ன பெற்ற மாமா
மகனே அப்படியாகட்டும்.
அம்மா எங்க அம்மா அலைந்தே திரிந்தே கண்டுபிடிக்க முடியல. எங்க அம்மா வந்துட்டா. ஆ போடி போடி போடினே பொண்ணு காட்டினே ஓ ஆதாரமே தங்கள் பாதாரமே
அப்படியாகட்டும்.
அம்மா மல்லிகை மலர் கொண்டு 10 மாதம் 300 நாள் 3000 வருஷம் தன் அங்கத்தில் 20 மாதம் சுண்டு பெற்றெடுத்து தங்கத்தால் ஜபீரை கட்டில வைத்து தந்தன் தாய் ஜபீர் தொட்டில வைத்து பாலூட்டி சீராட்டி பாங்கா வளர்த்துவா தாய்.
சரி.
என்ன நீ தாய் தான் என்னை மகனா பிறக்க வச்சு இந்த அக்கினியை பிறக்க வச்சுக்கிறேன்.
அம்மா தாயே, இருந்தாலும் எங்கள் பெற்ற தாய் மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மரு மரு சம்பகம் பாசாலம் நல்ல மரம் கொண்டு வந்து உன் பாத்திர கொட்டி பன்னீரால் உன் பாத்தை கழுகி உன் பாதமே கை என்று உன் பாதமே போட்டு.
சரி. ஆ ஆ ஆ ஆ. மகனே, என்னுடைய பாதத்தை பணிந்தனால என்றும் சீரும் சிறப்போடும் என்னுடைய மக.
அம்மா, ஆ
என்ன ஒரு சத்தம் கேட்கிறது?
எல்லாட்டு சத்தம் கேட்குது.
போன வாரம் தானே மேச்சரிக்கு அந்த வெள்ளை கடாவை வெட்டணும்.
இந்த வெள்ளாட்டு கடை சத்தம் நீ சொல்லு,
மகனே,
அதே கடை சத்தம் தான்.
என்னுடைய பாதத்தை பணிந்தனால
டேய் பொட்டிக்கடா, அது இழுத்துட்டா காலையில் கட்டி போகலாம்.
வெட்டி விடலாமா?
ஆ அம்மா,
என்றும் சீரும் சிறப்போட
ஆ
எனக்கே மகனாக நீ வாழ்ந்திருப்பாய்.
ரத்தம் ரத்தம் பிடிக்குவா.
ஏங்க ஏங்க தூக்கம் வர மாதிரி இது கொஞ்சம் ஆணி சிந்தை கொஞ்சம் கூட.
ஏன்டா டேய், நான் அக்கையில் பிறந்த பாலகன்.
வாயில
எங்கள் அம்மாவை தேடி போட்டா கண்டுபிடிச்சிக்கிறேன்.
ஆ என் பேக்கில் இருந்து நீ தானே எடுத்த, நீ திருட்டு புண்டை தானே.
நான் ஆன்சி போடுறேன்னா யாரு ஈடு 3 கட்டு குடிச்சா குடிச்சு ஆன்சிங்கிறது என்கிட்ட வரக்கூடாது.
அப்போ பாடு பிரேக் போடுவேன்.
ஆ எதுவுமே கிடையாது.
மகனே,
அம்மா
ஏம்மா கூப்பிட்டீங்களா?
ஒன்றும் இல்லைடா, நீ போடா. அம்மா மாதா தாயே, என் அக்கறையை பிறக்க வச்சுட்டேன்.
மகனே, ஆ
ஒரு பிள்ளைன்னு ஒரு பிறந்தா
ஒழுங்கு மரியாதை என்ன மயிரிட உக்க டேய் உள்ள போடா.
என்ன சத்தம்?
இடம் இல்ல அழுப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சி அதுக்காக ஏய்
டேய்
ஒழுங்கு இங்க என்ன பேசிட்டு இருக்கிறமா? உங்க வச்சது தானே என்ன மூடிக்கிட்டு எதாச்சும் உள்ள போற நீ இப்ப என்ன நினைக்கிற?
அம்மா
கேக்குற கேன புண்டையா உள்ள போய் பீடி குடிக்க இங்க கவுச்சடிக்குது இல்ல.
ஈஸ்வர வேஷம் போட்டிருக்காரா?
ஏடா உங்க அக்கா போய் எடுக்க முடியல.
டேய், இங்க வாடா. என்னடா அப்படி?
இங்க பேர் சமாச்சாரம் 1000 ரூபாய்க்கு எங்களுக்கு நீங்க அங்க தானே கூத்தாடுறாங்க.
அம்மா அம்மா பிள்ளைன்னு ஒன்று
மகனே, ஆ
புறா சொல்றாவ ஆள மோவரையும் பாரு.
பிறந்தா
டேய் வா, டேய் வா.
என்ன சொல்றது விட்றாங்க? வாழ் வாழ் அக்கா போதும்.
என்னடா உனக்கு?
என்ன அம்மா?
என்னடா அப்படி?
அம்மா நான் உனக்கு எத்தனை காவு கொடுத்துருப்பேன் தாயே.
ஆ
என்ன அம்மா இங்க பாரு அம்மா, சத்தியமா சொல்றேம்மா, என் உடம்புல ரத்த ஓட்டம் இல்லம்மா.
ஒரே ஒரு காவு மட்டும் எனக்கு கொடுக்கல.
இந்த உடம்பு பார்த்து வர மாட்டேங்குது.
கழுத்துறா, வேகமா கழுத்துறா, கழுத்துறா.
இந்த உடம்பு பார்த்து உனக்கு அடிக்கிறது மனுஷன் வருமா?
அம்மா
போடா, போய் பொழுத்திக்கோ.
கறி 1.5 கிலோ, எலும்பு 4 கிலோ தான் இருக்கு.
மூடிக்கிட்டு குழாயை மூடிக்கிட்டு கம்முன்னு
போடா.
போடா.
மகனே, எதற்காக உன்னை பிறக்க வைத்தேன்?
அம்மா ஒரு பிள்ளைன்னு ஒன்று போட்டு அடிக்கிறமா அடிக்க மாட்டான்.
டேய் அம்மா, பிள்ளைன்னு ஒன்று பிறந்தா பெற்ற தாய் தந்தை பேர் வைப்பாங்க.
ஆ சரி. ஆமா.
இந்த அக்கினியில் பிறந்திருக்கிறேன்.
இந்த பனியில் போட்டு விடு.
அதாவது வியாபாரம் மட்டும் குடும்பத்தில் ஆகும்னு வீடு பத்தி தேடி தான் நெருப்பு கேட்டாலும் பீடிக்கு அந்த மாதிரி இந்த மாட்டோம்.
மகனே கொஞ்சம் நவரு. மகனே, எதற்காக உன்னை பிறக்க வைத்தேன்?
பிறக்க வச்சோமா, பிறக்க வச்சோம்.
ஆ என்னடா வீட்டுல
டேய் என்னடா சொல்லுவாங்கடா, அத்து போட்டு போங்க. டேய் அதான் 1500 இங்கே பயிராது.
அம்மா கூத்த நிறுத்துங்க. எஸ்ஐக்கு போன் பண்ணு. சட்டை காட்டும் போது 1 ரூபாய் உளுந்து போச்சு அங்கேயே.
ஆடாப்பா, டேய் ஒரு ரூபாய்க்காவது தொலை.
போடாமா.
டேய் ஒரு ரூபா இங்கே தொலை தொலை,
ஒன்னு 100, ஒரு முட்டை 100,
நீ உள்ள தொலை,
ஒன்னு தான் 100, 1 ரூபாய் காணும். பின்ன சரி விடு.
நீ போ. அம்மா
என் சட்டையை பார்த்தியா?
ஓ ஏன்டா என்ன கொல்றா? டேய்
மகனே, எதற்காக உன்னை பிறக்க வைத்தேன்?
அம்மா, பிள்ளைன்னு ஒன்று போட்டால் பேர் வைப்பாங்க.
ஆமா.
நேற்று அழகாக பிறந்துக்கிறேன். எனக்கு என்னம்மா பேர்?
அப்படியா?
ஆ ஆ ஆ
இதோ நான் செய்யக்கூடிய யாகத்தில் பிறந்தனால, அந்த யாகத்தின் அனலில் பிறந்தனால உனக்கு இப்பொழுது அனலாசுரன் என்று சொல்லி பெயரை சூட்டுகிறேன்.
ஆ சரி. ஆ அண்ணா சூரியனுக்கு, அண்ணா சூரியனுக்கு. அம்மா, கோர வடிவம், மூர்க்கத்தனம், முட்டாள் குணம், காட்டில் மிருகத்தை போன்ற உருவத்தை படைத்தவன், ஆருக்கு அடங்காதவன்.
மகனே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நேற்று மகனை பெற்றிய ஏமா எதுக்குமா பெற்ற, என்ன காரணம்?
எதற்காக பிறக்க வைத்தேன்?
ஆ ஆ
அன்று ஒரு நாளையிலே எனக்கும் ஒன்னாலப்பட்ட பரமசிவனுக்கும் சிறிதாக ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ பார்வதி பரமசிவனுக்கு வாக்குவாதமா?
ஆமா.
சரிம்மா.
உன் தந்தையாராகப்பட்டவர் யாரு?
தந்தையார் யாருமா?
யாரு?
யாரு?
உலகத்துக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய ஒன்னாலப்பட்ட பரமசிவன்.
ஆ
ஆஹா.
பரமேஸ்வரன் எனக்கு அப்பன், பார்வதி எனக்கு தாய்.
ஆமா. தாய்.
சரிம்மா.
இதற்காக உன்னை பிறக்க வைத்தேன்.
ஆ
அன்று ஒரு நாளையிலே எனக்கும் முன்னாலப்பட்ட பரமசிவனுக்கும் சிறிதாக ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆ சரி.
எப்படி?
எப்படி?
சிவதான் பெரிது, இல்லை சத்திதான் பெரிது என்று சொல்லி வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த வாக்குவாதத்தில் கட்டிய கணவனை என்று எதிர்பார்க்காமல் அடியே சிவனே என்று சொல்லி காரணத்தாக என்னுடைய இடப்பாகத்தில் இருக்கிறதுனால தானே உனக்கு இவ்வளவு ஒரு கௌரவம், கட்டிய கணவனை என்று சொல்லி எதிர்பார்க்காம அடியே சிவனே என்று சொல்லி சொல்லிவிட்டாயே.
ஆ ஆ ஆ
இப்பொழுது என்னுடைய இடப்பாகத்தை விட்டு ஓராண்டு காலமாக வனத்துல வன வத்திரகாளிய போ என்று புடி சாபத்தை அளித்து விட்டார்.
பண காளியப்பன் சாப்பிட்டு கொடுத்தா சிவன்.
ஆமா.
சரிம்மா.
இடப்பாகத்தை விட்டு வந்து ஒரு ஆண்டு காலமாக ஆகிவிட்டது.
ஆ சரி.
தேவாதி தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள் யார் யார்?
ஆ ஆ ஆ
பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேருமே வந்து எங்க உமா பார்வத சக்தி எங்க என்று சொல்லி கூட என்ன பார்க்க
ஆ
எதுக்கு போறாங்க?
அம்மா, ஒரு பெண்ணை தன்னந்தனியா சாப்பிட்டு கொடுத்து காட்டுக்கு ஓட்டி விட்டு தேவர்கள் மூவர்கள் சித்தர்கள் பத்தர்கள் தேவர்கள் முனிவர்கள் யாருமே இன்னும் வந்து ஒன்றும் பார்க்கல.
ஆ ஆ ஆ ஆ
சரிம்மா?
ஆ.
அதனால ஆ
அதனால அந்த தேவாதி தேவர்கள் எல்லாம் சிறைப்பிடித்து வந்து என்னுடைய பாதத்தில் பணிவாய்.
ஆ சரி. <laughs> தாயே, மாதா பிதா குரு தெய்வம்.
ஆ
மாதா பிதா குரு தெய்வம்.
சரி.
கடைச்சா தான் தெய்வம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
மொத அம்மா, அப்புறம் அப்பன், கற்றுக் கொடுக்குற குரு, அப்பந்தான் தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம்.
ஆ
பிதாவுக்கு செய்ய வேண்டிய கடமையை பிச்சை தான் செய்யணுமா, தாய்க்கு செய்ய கடமை தண்டனை பண்ணு சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆமா.
அதனால தேவர் தேவரும் உனக்கு கொண்டாந்து
பாதத்தில் பணி வேண்டும். ஆ ஆ சரி.
கவலைப்படாதம்மா, இது பூனை இல்லை பெரும் புலி அப்படின்னு அவங்க அடித்து உழைச்சி அதாவது அவன் செய்து உன் காலடி கொண்டாந்து உருவ வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ. அப்படியா
ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு வரம் வேணும்.
வரமா?
ஆமாம்,
பெற்ற தாயிடத்தில் தானே கேட்கிறாய், என்ன வர வேண்டும்?
இந்த அனலில் பிறந்தனால் எனக்கு அனலா சொன்ன பேர் வைத்த.
ஆ ஆமாம்.
அம்மா, தேவர்கள் சூழ்ச்சிக்கா தேவர்கள்.
ஆ ஆமாம்.
ஆமாம்மா, அந்த கண்ணங்கிறான கருமுஞ்சி பையன் கண்ணுக்குள்ள இருக்கும் தேவரையும் பெண்கள் கருவுக்குள்ள சிசுவையும் கட்டி காப்பாற்ற கூட கண்ணன் அவன் என்னை அழிச்சிடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ
அப்படின்னா எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்.
வரமா?
தேவர்களோ மூவர்களோ சித்தர்களோ பத்தர்களோ மாநில மக்களோ ஆம்பளை கையில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவன் எவனும் என்னை கொல்லக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவன் பிறக்கிறானோ அவன் என்னை கொல்லவோ வெல்லவோ எவனுமே என்ன கூடாது அப்படின்னு வரம் கொடுமா.
சரி. ஆ அப்படியா? அப்படியா மகனே?
ஆ ம்
இதோ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்தா தான் ஒரு குழந்தை பிறக்கும், இல்லைன்னா பிறக்காதே.
ஆமாம், இல்லைன்னா பிறக்காது. ஆஹா
அப்பேற்பட்ட குழந்தைனால எனக்கு சாவே நேரக்கூடாது என்று சொல்லி வரம் கேட்கிறார்.
ஆ ஆமா தாயே.
அப்படியா?
ஆ ஆ
இதோ எவன் ஒருவன் ஆணுக்கு ஆணு மட்டும் பிறக்கிறானோ அவனால் மட்டுமே உனக்கு அழிவு.
ஆ ஆ அம்மா, உலகம் 56 தேசம்.
தேசம் தேசத்துல
இந்த 56 தேசத்தில் ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்ததான் குழந்தை பிறக்கும்.
ஆமா,
ஆம்பளைக்கே ஆம்பளைக்கும் குழந்தை பிறக்குமா தாயே?
சரித்திரமே இல்லை.
பிறக்காது. அதனால அம்மா, சித்தரோ பத்தரோ தேவரோ முனிவர்களோ ஆணுக்கு ஆணுக்கு எவன் பிறக்கலாம் அவனை என்னை கொல்லக்கூடாது அப்படின்னு வரத்து கொடுத்தா ஒன்றும் கவலைப்படாதான்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
மும்மூர்த்தி தேவர் என்ன தேவாலய தேவர்களையே ஆட்டி படைச்சி கொண்டாந்து என் தாய் பாத்திரம் உருவ வைக்கிறேன்.
ஆ. அப்படியாகட்டும், அப்படியாகட்டும்.
சென்று வந்தாயே. ஆகட்டும்.
மும்மூர்த்தி தேவர்கள் யார் யார்?
ஆ
பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிரம்மாக்கோ படைக்கும் கூடிய தொழில்
ஆக்கல் அழித்தல் காத்தல் சொர்க்கம் மத்தியமும் பாதாளம் படியாத கருவம் பரமேஸ்வரன், அழிக்கிறவன் அந்த கண்ணன், எல்லாத்தையும் படைக்கிறவன் அந்த பிரம்மா.
காத்தல். ஆமா. பரமேஸ்வரன், விஷ்ணு, ஆ பிரம்மா. ஆ
மும்மூர்த்தி தேவர்களையும் நொடித்த நொடிக்குள்ள உன்னை இழுத்துட்டு வந்து உன் பாத்திரம் உருவ வைக்கிறேன்.
அப்படியாகட்டும்.
சென்று வருகிறேன்.
ஆ.
ஒரு விரும்பலாக தாங்க தேடி. இந்த சத்தியலோகம், திருமலோகம். இந்த சத்தியலோகத்தில் என்ன அலங்காரம் போடுறாரு! வண்ண வண்ண கோலமும் சீரியல் செட்டும் டியூப் லைட்டும் அழகான சொல்லிக்குத. இதுதான் பிரம்மலோகம், இதுதான் சத்தியலோகம். சதுர்முகம் எடுத்த பிரம்மா இங்கத்தான் இருக்கணும். அவனை பிடிச்சி அடிக்கிற அடியில எங்க அம்மா பாத்திரம் கொண்டு போய் சேர்த்தணும். எங்க காணுமே? ஓ பிரம்மா.